அந்த நேரத்தில் சாப்பிடலன்னா அசிடிட்டி வருது. அளவுக்கு மேலே சாப்பிட்டா செரிமான கோளாறு, அல்சர் வருது. எண்ணெய் பொருட்கள் கொழுப்பாட்டுகள் சாப்பிட்டா கல்லீரல் பாதிக்குது. தேவையில்லாமல் ஆல்கஹால்லாம் சாப்பிட்டா கல்லீரல் பாதிக்குது. பஸ்ஸில் ஏறி உட்காந்து வீட்டில் பாத்ரூம் போகாமல் என்ன பண்ணுறது, சேர்த்து வச்சுட்டே போவோம் போவோம். அது போய் மலச்சிக்கலை உண்டாகும். அது மலச்சிக்கல் பெருத்து போனால் நாள் பட போனால் மலம் காஞ்சி காஞ்சி மூலத்தை உண்டாக்கிடும். நேற்று அஞ்சு மணிக்கு டீ சாப்பிட்டேன்னா இன்றைக்கி அஞ்சு மணிக்கு அவன் டீ சாப்பிட்டாகணும். சாப்பிடலன்னா ஒரு டென்ஷன் வரும். டீ சாப்பிட்டா தலைவலி வந்து சார்மா. ஆல்கஹால் ஒரு மருந்து தான். பழரசங்கள்லேருந்து ஊற வச்சு எடுக்கிறது. அளவாக சாப்பிடும்போது மருந்து பசி தூண்டும். நம்ம ஆள் அப்படி இல்லை. குவார்டர் வாங்கினாரா தட்டினாரா அப்படியே ராவா அடிச்சிடறாங்க. சரி, ராவா அடித்த உடனே அது அதில் வந்து ஒரு சூடு, அதை வயிற்றை புண்ணாக்குது, பித்தத்தை அதிகமாக்குது. குடிச்சு குடிச்சு அதோட ப்ரெஷர் மூளையில் குடி போதையில் மூளை ஏறி ஏறி மூளை லூஸாகி லூஸாகி கை கால் நரம்பு தெரிஞ்சு மூளையில் கண்ணுக்கு புலப்படாத முடியை விட மெல்லிசான நரம்புகள் ஓடும்.
யாரும்
இந்த அழுத்தமானது, இந்த பிளட் ஆனது மூளையில் அதிக அதிகமாக ஓடும்போது அது என்ன பண்ணும், வெடிச்சிடும். ரெண்டு நிமிஷத்தில் அதனுடைய மாறு கை மாறு கால் செயல்தான் போயிடும். ஆங்கில மருந்து பிபிக்காக எடுக்கிறது உயிரை காப்பாற்றக்கூடிய கேடயம்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்றியமையாததாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் நடக்கிற ஒரு சில தவறுகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து நமக்கு ஏற்படுத்துது. ஆனால் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல ஆலோபதி சார்ந்த டாக்டர்கள் சொல்லியுமே அதுலேருந்து பல பேரை மீட்டு கொண்டு வந்தவர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வைக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Dr. Hakeem S A Syed Sathar அவர்கள். ரப்பானி வைத்தியசாலை மூலியமா ஏறக்குறைய முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்க பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கி கொடுத்துருக்காரு. அவரை பற்றி நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Naadhas மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை நான் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
சார், இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு பொசிஷன்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பக்கவாதம் சார்ந்த விஷயங்கள்லாம் வருது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்களே. நரம்பு வந்து பெருசாக மூவ்மெண்ட் இல்லாமல் எக்ஸசைஸ் இல்லாமல் அப்படியே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம் சார்ந்த விஷயங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பல பேரை ட்ரீட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? இல்லை ஏன் இந்த பக்கவாதம் வருது, தப்பிக்கிறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்கா?
அதாவது பக்கவாதம் அப்படின்னா அந்த வார்த்தையிலேயே வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு பக்கம், பக்கம்னா ஒரு பக்கம், ஒரு பக்கம் வாதம். வாதம்னா வேற ஒன்றும் இல்லை, செயல்படாமல் போகிறது. ஆங்கில மருந்தில் பேராலிசிஸ் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ஒர்க் நடந்திருக்கும் போது அந்த ஒர்க்கு பேராலிசிஸ் சொல்லுவாங்க. ஒர்க் நடக்கும் போது ஒர்க் பேராலிசிஸ்னால் நின்று போச்சு. அப்போ பேராலிசிஸ் வந்து வாதம்ன்றது ஒரு பக்கம் வரும். வாதத்துக்கு உண்டான காரணம், பக்கவாதத்துக்கு உண்டான காரணம் என்னென்னா, பெரும்பாலும் ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். அறுபது எப்போன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் டென்ஷன்ன்றது சர்வசாதாரணம். எல்கேஜி ஸ்டூ ஸ்டூடெண்ட் ப பசங்கள்லேருந்து எல்லா ஸ்டே தரப்பில் இருக்கிறவங்க, பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாருக்கும் இந்த டென்ஷன், ஒர்க் டென்ஷன், படிப்பு டென்ஷன், இல்லை பொருளாதார டென்ஷன், இல்லை ஏதோ அல இந்த எல்லாம் டென்ஷன் ஏறுது. இந்த டென்ஷன் அதிகமாகும் போது, அழுத்தம் ஜாஸ்தியாகும் போது, இல்லை மன அழுத்தம் கவலைகள் ஜாஸ்தியாகும் போது, இந்த அழுத்தங்கள்லாம் ப்ரெஷர், இங்கிலீஷில் ப்ரெஷர் சொல்லுவாங்க, தமிழில் அழுத்தங்கள் சொல்லுவாங்க. இந்த அழுத்தங்கள் என்ன பண்ணும், நேராக இதயத்தை தாக்கும். அழுத்தங்களுடைய பலம் இது இது வந்து வெயிட்டெல்லாம் இதயத்தில் வரும்போது இதயம் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அதிகப்பட படம் என்னாகும், மூளையில் கண்ணுக்கு புலப்படாத முடியை விட மெல்லிசான நரம்புகள் ஓடும்.
நேரம்
இந்த அழுத்தமானது, இந்த பிளட்டானது மூளையில் அதிக அதிகமாக ஓடும்போது அது என்ன பண்ணும், வெடிச்சிடும். ஒரு மூளை ஒரு பக்கம் வெடித்து ரத்தம் கசிஞ்சு ரத்தம் கசிஞ்சு ஒரு அடைப்பாக போயிடும். ஒரு ஒரு குட்டையில் சேர்ற மாதிரி அந்த அடைப்பு ஒரு இடத்துல ப மூளையில் சேர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மூளை அந்த குறிப்பிட்ட மூளைகளுடைய ஒரு பாதியோ காலோ அந்த நரம்புகள் அதை பாதிக்கும் போது அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தில் அதோடைய மாறு கை மாறு கால் செயல்தான் போயிடும். இது வந்து ப்ரெஷர் அதிகமாக்கிறதால, உப்பு அதிகமாக எடுக்கிறதால, டென்ஷன் அதிகமாக இருக்கிறதால.
ம்
இப்போ என்னன்னாங்கன்னா, இப்போது ஒவ்வொருவருக்குமே என்னென்ன தனக்கு என்ன நினைப்பேன்னா, நிறைய பேர் உலகத்தில் நம்ம நிரந்தரமாக இருப்போம், சாவ மாட்டோம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மரணம் என்பது நிச்சயம், எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் வராதுன்னு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு அந்த ப்ரெஷரை பற்றி கவலை இருக்காது. ஒன்றும் அதை பற்றி படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி படிப்பு இல்லாமல் தெரியாமல் இருக்கலாம், இல்லை நமக்காக ஏன் வரப்போகுது போகலாம். அது சாதாரணமாக இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு வருது, சாதாரணமாக எல்லாருக்கும் வருது. அப்போ அந்த ப்ரெஷர் வரும்போது அதுக்கு உண்டான அந்த தெரியும். ப்ரெஷர் வந்தால் நமக்கு தெரியும், கண்ணெல்லாம் பிதுங்கிக்கும், எப்போ பார்த்தாலும் பரபரப்பாக இருக்கும், நெஞ்சு படபடக்கும், கோபம் வரும். இது வந்து வரும்போது இது நாற்பது வயதில் சொல்லுவாங்க பழமொழி, நாற்பது வயதில் நாய் குணம்னு. அப்படி இல்லை, நாற்பது வயது ப்ரெஷர் வரும்போது கோபம் வருது, ப்ரெஷர் வந்தால் கோபம் வருது, கோபம் வந்தால் ப்ரெஷர் வருது.
கோவம்
அப்போ நம்ம கண்டறிஞ்சு என்ன பண்ணோம், அந்த ப்ரெஷரை குறைக்கக்கூடிய மாத்திரைகள்.
இப்போலாம் இருபது வயசுலேயே வந்தது டாக்டர். அதுக்கு ஏதாவது இது இருக்கா மெடிக்கல் டாக்டர்?
அது அதுக்கு இருபது வயசு என்னென்னா அவங்க என்ன பண்ணும், அவங்க வாழ்க்கை முறையை மாற்றி சிந்திச்சு நமக்கு டென்ஷன் வரக்கூடாது. எதனால் இந்த படிப்பால் டென்ஷன் வருதா, அது வேறு வகையில் டென்ஷன் இல்லாமல் படிக்க முயற்சி செய்யணும்.
பொருளாதார சூழ்நிலையா நாம் வந்து எங்கேயோ க க கவுன்சிலிங் போகணும். இப்படி இருக்குன்னா இது இதுதான், இப்படி முடியாது தான், அது வரும்போது வரும், அதுக்காக நம்ம உடம்பை ஏன் கெடுத்துக்கணும், இப்படி கவுன்சிலிங் போகணும் இந்த ப்ரெஷரை கொடுக்கறதுக்காக. ரேர் கேஸ் ஏதாவது ஒன்று வரும், அது அது சின்ன வயசுக்காரங்களுக்கு அதை கவுன்சிலிங் தான் சரிப்படுத்தும். இருந்தாலும் அந்த மாதிரி ப்ரெஷர் பிளட் ப்ரெஷர்னு வரும்போது நம்ம கண்டிப்பாக ஆங்கில மருந்து, ஆங்கிலம் வந்து சர்ப்பகந்தான்னு ஒரு ஆயுர்வேதம் இருக்குது, அது ஆங்கிலத்தில் ராவல் ஃபியா சர்பன்ட்டுன்னு, நம்ம யூனானில் அசுரோல்ன்றோம், அதுதான் வந்து மாடிஃபை பண்ணி டேப்லெட்டாக கொடுக்குறாங்க. இப்போது நாம் வைத்தியரை பிடிச்சி சர்ப்பகந்தா தேடி அனுமானம் அது எவ்வளோ குவான்டிட்டி டோஸ் தெரியாமல் அப்புறம் பிபி ரைஸ் ஆகி வேறு ஏதாவது பக்கம் வரதுக்கு முன்னாடி ஆங்கில வர்ற மருத்துவரை பார்த்து, ஆங்கில மருத்துவரை பார்த்து அவங்க ப்ரெஷர் செக் பண்ணி மாத்திரை கொடுத்து அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டால் ஒரு சேஃப்டி. ஒரு சண்டைக்கு போகும்போது ஒரு ஷீல்டு வச்சுக்குவாங்க. எவ்வளோ நீட்டு கத்தியாக இருந்தாலும் ஒரு கேடயம் இருக்கணும்.
ம்
இருந்தால் அவன் அவன் இவன் எதிரியை வெட்டி கொண்டாலும் இவனுக்கு வந்து உயிர் காக்க கேடயம் இருக்கும். அது போல் ஆங்கில மருந்து பிபிக்காக எடுக்கிறது உயிரை காப்பாற்றக்கூடிய கேடயம்.
சரி.
அதை போல் பக்கவாதமும் வரும் ப்ரெஷர் அதிகமானா. ப்ரெஷர் அதிகமானா மூளையில் பிட்யூட்டரி கிளாண்டுன்னு இருக்குது, அதில் அழுத்தம் வரும்போது அது நேராக கிட்னி மேலே இருக்கிற அட்னி கிளாண்ட் அட்ரனி அடர் அட்டர்னி இந்த கிட்னியில் அட்ரினல் கிளாண்ட் சாரி அட்ரினல் கிளாண்டில் அதோடைய அழுத்தம் இங்கே வரும்போது அது கிட்னியை ப்ரெஷர் கொடுத்து கிட்னி டேமேஜ் ஆகுது.
பிட்யூட்டரி கிளாண்ட் அட்ரனலின்
அப்போது பக்கவாதத்துக்கு நம்ம வாழ்க்கை முறை, சிந்திக்கின்ற ஆற்றல், பொறுமை, அதெல்லாம் கடைப்பிடிச்சா ப்ரெஷர் வராது, பக்கவாதம் வராது.
மாற வேண்டியது கட்டாயம்.
நரம்பு தளர்ச்சின்றது வேறு. நரம்பு தளர்ச்சின்னா இந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ஸ்மோக்கிங் சாப்பிட்றவங்களுக்கு
ஸ்மோக் பண்ணுறோம் இல்லை, பல பேர் ஆரம்பிச்சு அதை நிறுத்த முடியாமல் கஷ்டப்படுறாங்களே. இப்போ ஸ்மோக்கிங்
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மார்க்க முடியும்,
இதுக்கு வந்து திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருட்டை ஒழிக்க முடியும்.
குடிகாரனா பார்த்து திருந்தாதான் ஆச்சு. நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இந்த குடிகாரர்கள் மறுவாழ்வு இல்லைன்னு வச்சிருந்தார் ஒரு அமைப்பு.
மையம்
குடிக்கிறவனை கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்டா கொஞ்ச நாள் வச்சு குடிப்பழக்கத்தை மாற்றி குடிப்பழக்கத்தை மாற்றி நல்ல மாதிரி அனுப்பி வச்சுப்பாங்க. அப்புறம் அந்த டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் வரும்போது ஹாஃபு ஃபுல்லாக எக்கச்சக்கமாக குடிச்சிட்டு வரவன் இங்கே வந்த உடனே குடிக்கிறத நிப்பாட்டினா எப்படி சார்னு அவன் சொன்னார். அவன் பாக்கெட்டில் இருந்தால் தானே போய் குடிப்பான், அவன் உள்ளே வந்தாலும் பாக்கெட் காலி போய்டுவாங்க. உள்ளே வந்த உடனே பாக்கெட் காட்டுவான்.
ரைட்.
யாரை பிச்சை? ஏன்னா இவரை போல இருப்பான், காலி பாக்கெட்டா யார்கிட்ட பிச்சை எடுத்து கொடுப்பான்? வெளியே போக முடியாது. அப்படி கட்டாயமாக அவங்க அம்மா அப்பாவை பயந்து கொண்டு வந்து விட்டவங்களை பயந்து வெளியே போக முடியாத சூழ்நிலையில் அவன் குடிக்கிறத விட்டான். ஆனால் அவன் நாற்பது நாள் இருந்துட்டு குடியை மறந்து வெளியே போனால் முதல்ல நேராக போகிற இடம் சாராய கடை தான். அங்கே போய் அடிக்க தான் செய்கிறான்.
இந்த கொரோனா டைம்ல நடந்த மாதிரி
அப்போ ஆமாம், ஒரு ஒரு ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் ஏதோ ஒரு கட்டாயத்தில் உள்ளே இருந்து குடித்தாலும் அவன் என்ன மாறல, வெறியாக இருந்து போய் குடிக்கிறான். அப்போ இது என்ன பண்ணணும்னா அது கவுன்சிலிங் தான் வழி. அது என்ன பண்ணுது, குடி முதல்ல, அதாவது வெள்ளைக்காரன் வந்து குடியை வந்து சாராயத்தை வந்து பிராந்தியை வந்து வெள்ளைக்காரன் மருந்தாக தான் கண்டுபிடிச்சான். நீங்கள் வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவில் பார்க்குறோம், ஒரு ஒரு கண்ணாடி ஒரு இது இருக்கும், ஒரு கப்பு மாதிரி, இவ்வளோ நீட்டு குச்சி நடுவில் இருக்கும், முனையில் வந்து இவ்வளோ கப்பு இருக்கும். அந்த கப்புலையும் பார்த்தா தடியாக இருக்கும், வெளியிருந்து பார்த்தா ஏதோ கப்பு மாதிரி, உள்ளே பார்த்தா தடியாக இருக்கும். ஊற்றுனா ஒரு முப்பது எம்எலுக்கு மேலே ஊற்ற மாட்டான் அதில்.
பார்க்க தான் பெருசாக இருக்கும்.
ஆனால் ஒரு ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு ஐம்பது பேருக்கு கொடுத்துருப்பான், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவான். அவன் ஏன் குடித்தான்னா, ஆல்கஹால் வந்து ஒரு மருந்து தான், பழரசங்கள்லேருந்து ஊற வச்சு எடுக்கிறது. ஊற வச்சு எடுக்கும்போது அது ஹெல்த் அளவாக சாப்பிடும்போது மருந்து, பசி தூண்டும். அது அவன் ஏன் கண்டுபிடிச்சேன்னா, இருக்கிற நாடு லண்டன்னு, அமெரிக்கா, பனி ஜெர்மன், பனி பிரதேசங்கள்.
பனி பிரதேசம்,
பனி பிரதேசம் இயற்கையாகவே பகல்லையும் உடம்புல ஒரு ஜில்னஸ் இருக்கும்.
குளிர். ஆமாம்,
ஜில்னஸ் இருந்தால் வேலை செய்கிறது மறந்துடும், பிளட் சர்க்குலேஷன் போகாது, மூளை வேலை செய்யாது. அப்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டீ காஃபி சாப்பிட முடியாது. சாப்பிட்டா க பசி ஜீரணம் போய்டும், கல்லீரல் பாதிக்கும். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆல்கஹாலை வந்து ஒரு சிப்பு சும்மா அப்படி பேசுவான் இப்படி பேசுவான் வச்சிருவான். அது போய் கொஞ்ச நேரம் சூடை உண்டாக்கும். அது சூடு தெரிஞ்சால் திரும்பி இப்படி ஒரு நாளைக்கு கொஞ்சோண்டு சாப்பிடுவான். அவன் போதையில் கீழே விழுறது. நம்ம ஆள் அப்படி இல்லை, குவார்ட்டர் வாங்கினாரா தட்டினாரா அப்படியே ராவா அடிச்சிடறாங்க. சரி, ராவா அடித்த உடனே அது அதில் வந்து ஒரு சூடு, அதை வயிற்றை புண்ணாக்குது, பித்தத்தை அதிகமாக்குது. அதிக அதிகமாக வந்து இது பண்ணிட்டே இருந்ததுன்னா கடைசியில் என்ன ஆகும்னா நேராக கல்லீரல் பாதிச்சு மஞ்சக்காமலை மாதிரி வந்து லிவர் ஃபங்க்ஷன் லிவர் ஃபெயிலியராகி போய் சேர. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் இல்லை. வேறு இன்ஃபெக்ஷன்லாம் வரும்போது கல்லீரல் மாற்றுறாங்க. இப்போ கல்லீரல் மாற்றி வச்சா திரும்பி கல்லீரல் பழையபடி துளுத்து இருக்கிறாங்க. ஆனால் ஆல்கஹால் சாப்பிட்டு கல்லீரல் போயிடுச்சுன்னா மாற்றினாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ரத்தத்துலேயும் அந்த விஷம் போயிடுது, இப்போ கல்லீரல் என்ன மாத்திரம் ரத்தத்தை இருக்கிறத எப்படி விட்டா பண்ண முடியும்?
ம்.
அப்போது இது ஆகுது. குடி வந்து இது வந்து ஒரு நரம்பு தள்ளி குடிச்சு குடிச்சு அதோட ப்ரெஷர் மூளையில் குடி போதையில் மூளை ஏறி ஏறி மூளை லூஸ் ஆகி லூஸ் ஆகி கை கால் நரம்பு தள்ளி சும்மா அவன் என்ன சார் நான் குடித்தாதான் சார் உதறாமல் இருக்குன்னா போதையில் மூளை ஆடாமல் வச்சுக்கிறான், அசையாமல் வச்சுக்கிறான். இயல்பாக வேலை செய்ய ஆரம்பிப்பது அது மூளைக்கு அந்த மனித திறனை வந்து உரு உற்பத்தி பண்ணுற மனிதனுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மூளைக்கு இல்லாமல் போது உதற ஆரம்பிக்கிறது. அப்போ குடியாலையும் ஆயிரத்தெட்டு நோய் வருது. அதுபோல் வயிற்று புண்கள். வயிற்று புண்கள்னா ஒரு பழக்கம். இந்த நேரத்தில் டீ சாப்பிட்ணுன்னா அவன் டீ சாப்பிட்டு தான் வரணும். நேற்று அஞ்சு மணிக்கு டீ சாப்பிட்டான்னா இன்றைக்கி அஞ்சு மணிக்கு அவன் டீ சாப்பிட்டாகணும். சாப்பிடலன்னா ஒரு டென்ஷன் வரும். டீ சாப்பிட்டா தலைவலி வந்து சார்வான். அப்போ அதில் சில ஹார்மோன்ஸு, என்சைம்ஸு இதெல்லாம் அந்த நேரத்தில் அந்த அந்த நேரத்துக்கு சுரக்கும்.
ம்.
அதை அவன் காம்பன்சேட் பண்ணால் அது விளைவுகள் வரும். இப்படி மனிதன் சாப்பாடு வந்து இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டான்னா நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடணும். அவன் ரெண்டு மணி நேரம் தாமதம் பண்ணான்னா நேற்று சுரந்த அமிலங்கள் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு சுரக்க ஆரம்பிச்சிடும். அமிலம்னா ஆசிட் தானே, ஆசிட் போட்டால் எரிஞ்சுது இல்லை, அரிஞ்சது இல்லை, இயற்கையாக வெளியே கொஞ்சம் ஆசிட்னா புண்ணாயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து அரைச்சிட்டே வந்தோம்.
அந்த ஆசிட் டைல்யூட்டான வயிற்றில் இருக்கிற டைல்யூட் செரிமானத்துக்கு ஹெல்ப்புக்கு. அப்போது வெறும் வயிற்றுல வெறும் குடலில் குடல்கள்லாம் மென்மையான பொருட்கள் இல்லையா, இந்த ஆசிட் சுரக்க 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 நாள் பட நாள் பட ஒரு இடத்துல போய் புண்ணாகி ரவுண்ட் ரவுண்டாகி அந்த மற்ற மற்ற பக்கம் வந்து பசி போய் ஜீரணம் போய் சாப்பிட்டா வயிறு எரியுது, சாப்பிடலனாலும் வயிறு எரியுது, இப்படி சாப்பிட்டா புளிச்சேப்பம் வருது, செரிமானம் ஆகாமல் இப்படியெல்லாம் ஆயிரத்தி எட்டு வருது. அப்போது வந்து சாப்பாடு பழக்கமும் இருக்கணும். மோர், தயிர், தயிரை விட மோர் அற்புதமான ஒரு விஷயம். அந்த காலத்தில் மோர் நிறைய மோர் சாப்பிட்டு வந்தால் குடல் சார்ந்த அல்சர் சார்ந்த நோய்கள் வராது. தயிர் சாப்பிட்டாலும் வராது. தயிர் உள்ள கொஞ்சம் அதில் வெண்ணெய் கொழுப்பு சத்து படிஞ்சிருக்கும், அது கொஞ்சம் லேட்டாக டைஜஷன் பண்ணும்.
கொழுப்பு சத்தெல்லாம் இருக்குது,
சில சமயத்தில் அது செரிமானம் ஆகலைன்னா அல்சர் மாதிரி அதுவும் ஹீட் பண்ணிடும். மோர் முதல்ல குடலுக்கு, கிட்னிக்கு, லிவருக்கு எல்லாருக்கும் அற்புதமான மோர் சாப்பிட்ற பழக்கம் நம்ம வைக்கணும். பாலும் சாப்பிடணும், காலை மாலை சாப்பிடணும், ஒரு அளவாக சாப்பிடணும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதில் எல்லா இரும்பு சத்து கூட பாலில் இருக்குது சார், வெள்ளை தானே இருக்குது, அதில் கூட அயன் இருக்குது சார், கால்சியம் இருக்குது சார், விட்டமின் இ கண்ணுக்கு நல்லது சார். பட் பல விஷயங்கள் மனித பி டுவெல்லாம் பி சிக்ஸ் எல்லாம் இருக்குது சார். அதுபோல் இயற்கை உணவு இல்லாமல் இப்போ சாப்பிட்ற நம்ம பால் எல்லாம் எல்லாம் எடுத்துட்டுது, எல்லாம் எனக்கு ப்ரோட்டீன் எடுத்துட்டு பால் பால் அதாவது என்ன சொல்கிறார் நண்பர் ஒருத்தர் பால் கம்மிக்கு இது வந்து இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பாக்கெட்டில் பண்ணி விட்டுருவோம் சார்.
வெறும் வெள்ளை கலர் தண்ணி மட்டும் தான்.
முக்கியமான எடுத்து நெய் ஆக்கி வெண்ணெய் ஆக்கி ஓ சீஸ் ஆக்கி இதான் பால் கோவாக்கி விற்றுருவோம் சார். வேஸ்ட்டை நம்ம இப்படி பண்ணோன்னு சொல்லும்போது இயற்கையான பால் வாங்கி குடிக்கிறது. முதல்ல பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குற பழக்கமே இல்லை இப்போ.
அழகு போயிடுதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க.
பழக்கம் பிள்ளைகளை இப்போ பெப்சி, கொக்கோ கோலா இதான் கொடுக்குறோம். இந்த உணவு முறைகளை மாற்றணும். சின்ன வயசுலேருந்து lifestyle மாற்றணும். எந்த நோய் வந்து வேணாம். வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, மருந்தென வேண்டாவாம், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டி அப்படின்னு.
வேண்டாவா?
எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வாழ்க்கை பூரா தத்துவத்தை ரெண்டே வரையில ரெண்டரை வாட்டிக்குள்ள ஒன்றரை வரையில முடிச்சிட்டார்.
ம்.
மனுஷனுக்கு மருந்தே தேவைப்படாது. எப்போன்னா அவன் சாப்பிட்றது சரியாக உணர்ந்து சாப்பிட்ணும், கழியிறது சரியாக கழியுதா ரெண்டும் பார்த்துட்டான்னா, சாப்பிட்றது சரியாக சாப்பிட்டு கழியுது சரியாக சாப்பிட்டா அவனுக்கு நோய் நொடியே இல்லை. ஏன்னா ஆட்டுக்கு நோய் இல்லை, மாட்டுக்கு நோய் இல்லை, சிங்கம் முழு இதுவே ஆடு மாடு சாப்பிடுது, சிங்கத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது இல்லை, நொண்டி ஆகுறது இல்லை. யானை டன் கணக்கில் சாப்பிடுது, அதுக்கு ஆகிறது இல்லை. அது என்னென்னா தேவைப்படும் போது பசிக்கும் போது எல்லாத்தையும் சாப்பிடுது. நடந்து போயிருக்கும் போதே முட்டையை தள்ளி போயிட்டே இருக்குது.
போட்டு போயிடு.
ரெண்டுலேயும் கரெக்டாக இருக்கும்போது மனிதன் என்பது ஒரு மிருகம் தானே.
ம்.
மனிதன் கூட ஆறு அறிவு இருக்குது தவிர எல்லா விஷயங்களும் மிருகங்கள் கூட தானே. இவன் என்ன பண்ணான், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணான். அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வரும், பஸ்ஸில் ஏறி உட்காந்து வீட்டில் பாத்ரூம் போகாமல் என்ன பண்ணுறது, சேர்த்து வச்சுட்டே போவோம் போவோம். அது போய் மலச்சிக்கலை உண்டாகும். அது மலச்சிக்கல் பெருத்து போனால் நாள் பட போனால் மலம் காஞ்சி காஞ்சி மூலத்தை உண்டாக்கிடும். மூலம் பழசாச்சுன்னா ரத்த மூலத்தை உண்டாக்கும்.
ம்.
இப்படி ஃபிஸ்லா பௌத்தரை உண்டாக்கும். அப்போது நம்ம பழக்கம் அற்றது கக்கூஸ் போகிறது கரெக்டாக அந்த நேரத்தில் க்ளீனாக போயிடணும். அதை எடுத்து ச அந்த நேரத்தில் போயிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம், வேலை இருக்குது என்ன அது கூட நோய். வள்ளுவர் சொன்னார் பாருங்க, அற்றது போட்டின்னா அற்றது கக்கூஸ் போகிறது கூட அந்த லிமிட்டாக டைமில் இல்லைன்னா அது நோயாக மாறுது. அந்த நேரத்தில் சாப்பிடலன்னா அசிடிட்டி வருது. அளவுக்கு மேலே சாப்பிட்டா செரிமான கோளாறு அல்சர் வருது. எண்ணெய் பொருட்கள் கொழுப்பாட்டுகள் சாப்பிட்டா கல்லீரல் பாதிக்குது. ஆல்கஹால் தேவையில்லாமல் ஆல்கஹால்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டா கல்லீரல் பாதிக்குது. அப்போது அருந்து எது போற்றினா போற்றினா அதை புரிஞ்சு.
புரிஞ்சு சார். Okay sir. நன்றி.
Right sir, right.